எப்பவுமே டயர்டா இருக்கீங்களா? தூக்கம் தூக்கமா வருதா? முடி கொட்டுதா? ஸ்கின் டல்லா இருக்கா? உங்க வெயிட் குறையவே மாட்டேங்குதா? அப்படின்னா வாரத்துக்கு 3 நாள் இந்த ஜூஸ் சாப்பிட்டு பாருங்க. மிக்சியில ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை நல்லா சுத்தம் செஞ்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஆர்க்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அத்திப்பழம் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷா கிடைச்சதுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உலர்ந்த அத்திப்பழமா உங்ககிட்ட இருந்ததுன்னா நைட்டே தண்ணியில ஊற வச்சிருங்க. காலையில அதை இந்த ஜூஸ் செய்யறப்ப சேர்த்துக்கோங்க. இது கூட 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சுவைக்காக வெல்லம் எவ்வளவு வேணுமோ சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதில் நீங்க கருப்பட்டியோ இல்ல நாட்டு சர்க்கரையோ கூட சேர்த்துக்கலாம். 2ல இருந்து 3 ஏலக்காய்கள் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இது கூட அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சளி பிடிக்கும்னு பயம் இருந்ததுன்னா இதுல ஒரு கல்லு உப்பும் ரெண்டே ரெண்டு மிளகும் சேர்த்து இந்த மாதிரி ஜூஸா அடிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய கண் இருக்கிற வடிகட்டியில இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை வாரத்துக்கு 3ல இருந்து 4 தடவை குடிச்சு பாருங்க. செம்ம எனர்ஜெட்டிக்கா மாறிடுவீங்க. கூடவே வேற ஸ்நாக்ஸுக்கு பதில் நல்ல ஒரு பவுல் இந்த மாதிரி சாலட் எடுத்துக்கோங்க. வெயிட்டும் நல்லா குறைஞ்சு ஸ்கின் நல்லா கிளியர் ஆகுறது உங்களுக்கே தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.